ஹாய் கைஸ், இந்த காணொலியை வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோழி வந்து முட்டையிட போகுது, மொத முட்டையிட போகுது, அதோட சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்துலாம். புதுசாக கோழி வளர்க்குறவங்களுக்கு இந்த கோழி வந்து எப்போ முட்டைக்கு வரும், அது என்னென்னலாம் பண்ணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ வந்து இப்போ புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த கோழியை பற்றி எப்போ முட்டையிட வரும் அப்படின்னு தெரியாது. ஆல்ரெடி கோழி வளர்க்குறவங்களுக்கு தான் கோழி வந்து எப்போ முட்டையிட போகுது அனைத்துமே தெரியும். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு, கோழி வந்து எப்போ முட்டையிட போகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த காணொலி மூலியமாக பார்க்கலாம், அது என்னென்ன சிம்டம்ஸ் கொடுக்குன்ட்டு. இந்த காணொலி வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் ரெட் கலரில் இருக்கும், அதை அமுக்கிட்டிங்கன்னா ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமுக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டீஸ் பண்ணால் வந்து சேரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு குஞ்சு வந்து இப்போ தான் குஞ்சு வாங்கி வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கா, அது அஞ்சு ஆறு மாதம் வரைக்குமே அதுங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டமாக தான் மேயும். எந்த கோழியும் எதுவும் கொத்திக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டு, ஆனால் எப்போ பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்கும், பொட்டையும் சேவலமாக இருக்கும். அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு அஞ்சு நான் அஞ்சாவது மாதம் வந்துட்டுனாலே அந்த கோழி வந்து பொட்டை கோழி எல்லாமே சேவலை கூட மட்டும்தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பொட்டை கோழிங்க எப்பவுமே இப்போ மொதல் முட்டையிட போகுதுன்னா அந்த அஞ்சு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்குள்ளே அஞ்சு ஆறாவது மாதத்துக்குள்ளே கோழி வந்து முட்டையிட ஆரம்பிச்சிடும். அந்த அஞ்சாவது மாதம் வரைக்குமே கோழி வந்து இந்த மாதிரி பொட்டை கோழி வந்து சேவை கூட தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை வளர்க்குறவங்க தான் கோழி இந்த செல்லமாக வளர்ப்பாங்க பார்த்திங்களா. கோழிங்க வீட்டை வளர்க்குறவங்க பண்ணை மூலியமாக வளர்க்குறவங்களுக்கு கோழி வந்து எங்கன்னா கூண்டு அடை பானை வச்சுருப்பாங்க, அந்த கூண்டுக்குள்ளே போய் விட்டுருவோம். ஆனால் வீட்டை மோ மோ வீட்டை அந்த செல்லமாக வளர்க்குறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப தொல்லை. ஏன்னா அந்த கோழி வந்து எங்கள் அது மொட் மொத மொத முட்டைறது வந்து இந்த மாதிரி புதருக்குள்ளே இல்லைன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு யானத்தை கீனத்தை எல்லாத்தையுமே தள்ளி விட்டுரும். எங்கே பா எங்கே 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 இருட்டாக இருக்கோ அந்த இடம்லாம் போயிட்டு சத்தம் போடும். அது கோ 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 கோன்னு அந்த மாதிரி ஒரு சத்தத்தை எழுப்பும். கோழி வந்து அந்த மாதிரி ஒரு சத்தத்தை எழுப்பிட்டே இருக்கும். கோழி வந்து எப்பவுமே சேவை கூட மட்டும்தான் தெரியும். மற்ற கோழி அந்த கோ இத்தனை நாளாக வந்து அஞ்சு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்து எல்லாருக்குமே கூட்டம் கூட்டமாக தெரியும். ஆனால் அந்த முட்டை ஸ்டேஜுக்கு வந்தாலே பொட்டை கோழிங்க பூரா சேவை கூட மட்டும்தான் இருக்கும், வேறு எது கூடவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சேவை வந்து அந்த பொட்டை கோழி முட்டை ஸ்டேஜுக்கு வந்துட்ட பிறகு அது வந்து நார்மல் கோழி குஞ்சு மாரி இல்லாமல் அது பார்த்திங்கன்னா சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்கும், தழுக்கு புழுங்க. அதை பார்த்தாலே தெரியும், அப்படியே வழக்கத்துக்கு மாறாக வெயிட்டு கூடும். அப்படியே பெ பின்னால் வந்து அந்த கீழே வந்து அந்த பட்டாக்ஸ் பகுதியெலாம் வந்து ரொம்ப கீழே இறங்கி போயிருக்கும். அந்த கோழியே பார்த்திங்கன்னா நடக்க முடியாமல் அப்படியே குச்சி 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 ஓடும். அப்படியே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ இப்போ வெடை கோழி பார்த்திங்கன்னா வெடை போட்டால் எப்படி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தான் இருக்கும். ஆனால் இந்த முஸ்டர் ஸ்டேஜுக்கு வந்த பிறகு அது ரெண்டு கிலோவுக்கு மேலே அப்படியே கொழு கொழு கொழுன்னு அப்படியே மழுக்கு மழுக்குன்னு இருக்கும். கோழி பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அப்படியே வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி அப்படியே மழ மழ மழன்னு இருக்கும் அந்த கோழி பார்த்திங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு சத்தம் போட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோ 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 கோன்னு சேவை கொறிச்சிட்டே இருக்கும் அந்த பொட்டைக்கோழியை. அது இடம் அந்த மொதல் முட்டை இடுறப்ப இடம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்குமே போகும். நம்மளே வீட்டை வளர்க்குறவங்களுக்கு தான் அதிகமாக அந்த வீட்டுக்குள்ளே போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம், ஏனத்தெல்லாம் தள்ளி விட்டுரும், பெரிய தொல்லையாக இருக்கும். அந்த மொ மொதல் முட்டை இடுற வரைக்குமே இவ்வளோ அலப்பறை பண்ணுங்க கோழிங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட மூஞ்சி பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் ஆகிடும், ஃபுல்லாகவே சிவப்பாகிடும். அப்போ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து முட்டையிட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சேவை கூட தெரிய சொல்லியும் கண்டுபிடிச்சிடலாம் இது சீக்கிரமாக முட்டையிட போகுது. அது இல்லாமல் அந்த சத்தத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கோழி வந்து முட்டையிட்டது பார்த்திங்கன்னா எந்த இடத்த வந்து முட்டை இட்டுது பாரு. நான் கூண்டு அதிகமான கூண்டு கட்டி வச்சுருக்கேன். ஆனால் அங்கெல்லாம் வந்து இடாமல் இது இடம் வந்து இங்கே செருப்பு வாஷிங் மிஷினை விட்ற இடத்த வந்து இட்டுக்குது பாருங்க.